இந்த முறை kpy பாலா செய்தது ரொம்ப பெரிய விஷயம்தான். kpy பாலா உண்மையாவே கிரேட் மக்களே. தினமும் ஒருத்தருக்காவது உதவி செய்தே தீருவேன்னு சத்தியம் பண்ணிட்டாரு என்னவோ, இருந்தாலும் தினமும் பலருக்கு உதவி செய்யறதோட அவங்க எதிர்கால வாழ்க்கைக்கும் விளக்கேற்றி வைக்கிறாரு பாலா. அந்த வகையில கடந்த 40 வருஷமா டீ கடையில வேலை செய்து வந்த தொழிலாளி ஒருத்தருக்கு சொந்தமா டீ கடை வச்சு கொடுத்திருக்காரு பாலா. இதுல உச்சி குளிர்ந்து போன அந்த நபர் தன்னோட புது கடைக்கு பாலாவோட பெயரே வச்சிருக்காரு. மேலும் தன் கடைக்கு வர்ற குழந்தைகளுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் இலவசமா பால் கொடுத்து உதவ போறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. பாலாவோட இந்த நெகிழ வைக்கிற வீடியோ இணையத்துல வைரல் ஆகியிருக்கு. ஆக்சுவலி இதெல்லாம் அவர் தன்னோட இன்ஸ்டா பேஜ்ல போஸ்ட் பண்றத விளம்பரத்துக்காகன்னு இடையில டாக் போச்சு. பட் அது அப்படி இல்ல. ஒருத்தர் இன்னொருத்தருக்கு உதவி செய்யறத பார்த்தா அதனால இம்ப்ரெஸ் ஆகி மத்தவங்களும் பிறருக்கு உதவி செய்ய வாய்ப்பு இருக்கு. இதுவும் ஒரு வித தூண்டுதல் தான். பாலா தொடர்ந்து மக்கள் சேவை செய்துட்டு வர்றாரு. இதனால மக்கள் மத்தியில் அவருக்கான மதிப்பு எக்கச்சக்கமா இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. இதெல்லாம் விட ஏழை மாணவ மாணவிகளோட கல்விக்கு உதவுறதும் விதவை பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுறதும் பார்க்கவே கண் கலங்குது. வேற என்ன சொல்ல, தவெக தலைவர் விஜய் இவரோட சேவையை பார்த்து ஏதாவது நல்லது செய்தா நல்லா இருக்கும்னு கமெண்ட் பண்றாங்க தீவிர பாலா ரசிகர்கள்.